Hello hi, welcome back to our gold channel. இன்றைக்கி August 9ஆம் தேதி. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நேற்றுக்கே தங்கத்தோட விலை புதிய உச்சத்தை வந்து அடைஞ்சிருந்துச்சு. அதாவது 70 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம், 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 9470 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச அளவில் மறுபடியும் தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ஏற்றம் தான் இருக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 4-5 பைசா கிட்ட நமக்கு வந்து வீக் ஆகிருக்குது. ஸோ பெரிய ஏற்றம் இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன ஏற்றம் வந்து இருக்குது. சர்வதேச அளவுலையும் சரி, நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பும் சரி, ஒரு சின்ன அளவில் வந்துட்டு ஏற்றம் இருக்குது. அதனால் இன்னைக்கு August 9ஆம் தேதி தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன ஏற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி அந்த சின்ன ஏற்றம் இல்லை, ஏன்னா நமக்கு இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ அந்த இதில் மாற்றம் எதுவும் நடந்துச்சு அப்படின்னா ஒருவேளை அந்த 9470இல் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 10 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபாய்க்குள்ள சின்ன ஏற்றம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்னைக்கு இருக்குது. வெள்ளியோட விலையில் சர்வதேச அளவில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 5 பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ வெள்ளியோட விலையில் ஏற்றம் இருக்கிறதுனால இன்னைக்கு அதே 127 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் அதிகரித்து 128இல் வந்து இருக்கலாம். ஸோ வெள்ளியோட விலையில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது, தங்கத்தோட விலையிலையும் ஒரு ஏற்றம் தான் இருக்குது. ஸோ நேற்று விற்பனை செய்யப்பட்ட அதே விலையில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தங்கத்தோட விலையில் ஒரு 30 ரூபா வரைக்கும் அதிகரிக்கலாம், வெள்ளியோட விலையில் 1 ரூபாய் அதிகரிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு சனிக்கிழமை. இன்றைக்கி என்ன ரேட் வந்து காலையில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே ரேட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கும் இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் அதே விலை தான் விற்பனை ஆகும். ஸோ இன்றைக்கி விலை அதிகரிச்சது அப்படின்னா நாளைக்கும் அதே விலையேற்றத்தோட இன்றைக்கி என்ன ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே விலையில தான் ஞாயிற்றுக்கிழமையும் விற்பனை ஆகும். ஸோ இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதே விலை, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஏற்றம் இருக்க தான் இன்றைக்கி வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. Thank you.